அப்பந்தான் பயப்படுவா வீட்டுல.
அவ வீட்டில் இருக்கவ உங்களுக்கு சோறா கொடுப்பா?
இல்ல கஞ்சி ஊத்த மாட்டான், கரப்பா
ஆ, கதவை அடைச்சி இழுத்து பூட்டிட்டு உள்ள இருந்துக்கிடுவா.
வேற வீட்டுக்கு போயிருவா.
அப்படியா?
அதான கதை ஒரு மிதி மிதிச்சிட்டு வந்துருவான்னு சொல்லி.
அதே போன்று வல்லரக்கனானவன் ஆண்டவனை எண்ணி தவம் இருக்க வேண்டும் என்று அவன் இருந்து தவம் செய்யக்கூடிய இடத்தை நாமல் சுத்தபத்தமாக வைக்க வேண்டும் என்று அவன் என்ன செய்கின்றான் தெரியுமா?
அவையோ என்ன செய்தார்? என்னென்ன
சாந்து கொண்டு மெல்ல தரை மெழுகி, சாந்து கொண்டு மெல்ல தரை மெழுகி, தரை மெழுகி சந்தனத்தா
மெழுகி தரை மெழுகி இணையத்தால் கோலம் போட்டு, இணையத்தால் கோலம் போட்டு
சந்தனத்தா அவன் பாலு கொண்டு மெல்ல தரை மெழுகி, தரை மெழுகி பன்னீராலே
அலே கோலம் போட்டு,
பன்னீராலே கோலம்.
ஆலே கோலம் போட்டு
அவன் மாவு கொண்டு மெல்ல தரை மெழுகி, தரை மெழுகி மஞ்சளாலே
மெழுகி நாலே கோலம் போட்டு, நாலே கோலம் போட்டு
மஞ்சளாலே கோலம்போ. அவன் கோலம் போட்ட இடம் தலைவாளை
இடமதிலை இலை விரித்த
விநாயகரை
பிடித்து வைத்த
நெறநாளி
நிறமறைக்க
தெஜனைகள்
தங்கவாளம்
தேங்காய் வளம்
தேங்காய் வாழம்
தீபங்களை
ஏத்தி வைத்த
ஏற்றி வைத்தார்.
ஏத்தி வைத்த
அங்கே வல்லரக்க ராஜூதந்தான் கோலம் போட்ட இடமதியிலே ஆண்டவனை மனதில் எண்ணி சிவன் பானை பொங்கல் வைத்தான். வல்லரக்கனானவன் சாந்தால் தரைமெழுகி சந்தனத்தால் கோலம் போட்டு
மாவால தரமளிக்கு மஞ்சனையால் கோலம் போட்டு
பாலால் தரைமெழுகி பன்னீராலே கோலம் போட்டான்.
ஆமா ஐயா
கோலம் போட்ட இடத்தில் தலைவாழை இலைவிரித்து விநாயகரை பிடித்து வைத்தான்.
குருத்துபால இளவரிச்சான்.
நிறநாளி நிறமறக்கா தெச்சனை தேங்காய் பழங்கள் எல்லாம் எடுத்து வைத்தான்.
ஆமா ஐயா.
அப்பந்தான் பார்த்தான் அரக்கன், நம்ம தலையை மொட்டை அடிச்சிருக்கோம், காவி உடை அணிந்திருக்கோம், ஆண்டவனை எண்ணி தானே நம்ம தவம் இருக்க வந்திருக்கோம்.
ஆஹா. ஆமா ஆமா ஆமா.
அப்ப ஆண்டவனை எண்ணி சிவனுக்காக சிவன் பானை பொங்கல் வைக்க வேண்டும் என்று அந்த இமயமலை பர்வதத்தில் அடர்ந்த காட்டில் மூன்று கற்களை பிறக்கினான்.
அடுப்ப கூடுதான்.
அதனை அடுப்பாக கூட்டினான்.
கூட்டினா
சிவனுக்காக சிவன் பானை பொங்கல் வைத்தான் பாருங்க.
அமையா
பொங்கல் பானை பொங்கி வரும்போது இரண்டாக வெடித்தது.
வெடித்தது.
அதுவே சகுனம்னு பார்த்தானா?
ஆ பார்க்கல.
ஏ பாவி, பொங்க பானை வைக்கும் போது அது வெடிக்கு, அதையும் சகுனம்னு பார்க்கல.
ஆ
அப்ப என்ன நினைக்கான்?
அம்மா இது வியாபாரி பானை
இது வேகாத பானையா இருக்கும், வெடித்திட்டாலும் குற்றமில்லைன்னு நினைச்சான்.
நினைச்சான்.
அப்படியா?
ஆ என்ன?
அதுக்கப்புறம் என்ன செஞ்சான்? தேங்காயை எடுத்தான்.
ஆ
கண்ணோடு சில்லு சில்லா நொறுங்குது.
நொறுங்குது.
தேங்காவை எடுத்து உடைக்கும் போது கண்ணோடு சில்லு சில்லா நொறுங்குது.
ஆ
நாளை ஒரு காலத்தில் அவனுடைய சிரசும் இப்படி நொறுங்கும் என்று அறியாத அரக்கன் அதையும் சகுனம்னு நினைக்கல.
முன்னறிவுரியா காமிக்கி நினைக்கிற.
இது தேரபடி தேங்காயா இருக்கும், தென்னை மர வாக்குன்னு நினைச்சான்.
சூடு சூடு.
ஆமா, தென்னை மரம் மேல பழிய போட்டான்.
பாவி எப்படி நினைக்கான்?
ஆ என்ன?
அதுக்கப்புறம் என்ன செஞ்சான்? கற்பூரத்தை எடுத்து கொளுத்துனா காத்து வந்து கப்புன்னு அணைச்சிச்சு.
ஆ அணைச்சிருச்சு.
அப்ப பார்த்தான் அரக்கன்,
கற்பூரம் கற்பூரம் அணைஞ்சா இது நம்முடைய குற்றம் இல்லை, இது காத்தோட குற்றம்.
என்ன? ஆ அம்மா காத்தவராயன் குத்தம்.
கற்பூரம் கொளுத்தும் போது காத்து கை போட்டு அணைக்குமே அணைச்சிடுது. இது நம்முடைய குற்றம் கிடையாது, இது காற்றுடைய குற்றம்.
ஆ கிடையாதுல்ல. அம்மா ஆ யாரு?
தேங்காய் உடைக்கான் யாரு? வல்லரக்கன்.
அரக்கன்.
தேங்காய் உடைக்கும் போது க கண்ணோடு செதறுது, இது நம்முடைய குற்றம் இல்லை, தென்னை மர குற்றம்.
என்ன? அம்மா ஆ தென்னை மரத்து வாக்கப்படி.
ஆமா.
ஆ
கற்பூரத்தை எடுத்து கொளுத்தும் போது காற்று வந்து கப்புன்னு அணைத்தது பாருங்க. அப்ப நினைக்க அரக்கன், நாம செய்யக்கூடிய பூஜை பகவானுக்கு கொடுத்து வைக்கல, தலையை மொட்டை அடிச்சிருக்கோம், காவி உடை அணிந்திருக்கோம், கழுத்துல உத்தராஜ மாலை போட்டிருக்கேனே, நான் எவ்வளவு ஒரு பக்தியா இருந்து தவம் இருக்கிறதுக்காக வந்திருக்கேன்.
அம்மா என்ன? கடவுளுக்கு பொறுக்கலையோ? ஆ அம்மா ஆ அம்மா
ஆனா இந்த பகவானுக்கு நாமல் செய்யக்கூடிய பூஜை கொடுத்து வைக்கலன்னு நினைச்சான்.
வந்திருக்கனே. ஆ அப்படி நினைச்சிட்டான் அரக்கன்.
பாவி அவன் அரக்கன் பாருங்க. அவன் நல்லவனா இருந்தா கொஞ்சம் எட்டி யோசிப்பான்.
அம்மா ஆ
அவனே மூர்க்க குணம் படைத்தவன் அரக்கன்.
அம்மா அவன் குளம் அப்படி.
அப்ப அவன் புத்திக்கு தகுந்த மாதிரி தானே நினைப்பான்.
அம்மா
ஆ?
ஆ.
அதே போன்று வல்லரக்கனானவன் அதையும் சகுனம் என்று பாராமல் மீண்டும் ஆண்டவனை எண்ணி தவம் இருக்க வேண்டும் என்று அதே சாந்தால் தரைமெழுகி சந்தனத்தால் கோலம் போட்ட போது தவச்சாலையை மீண்டும் அலங்காரம் செய்ய வேண்டும் என்று அவன் கொண்டு வந்த தவ பொருட்களை எப்படி அலங்காரம் செய்கின்றான் தெரியுமா?
ஆமா, பாராமல் என்று ஆமையா என்று எப்படி எப்படியம்மா?
கோலம் போட்ட இடமாதியிலே அவன் கோலம் போட்ட இடமாதியிலே தலைவாளை இலை விரித்து நாயகரை பிடித்து வைத்தான். அவன் ஆறு கால பீடம் போட்டான். அதிலே கம்ப தடி நிறுத்தி ஏ கம்பத்தடி மேலையல்லோ கணத்த செப்பு குடத்த வைத்தான். அவன் கணத்த செப்பு குடத்து மேல மாங்குளையை ஒடித்து வைத்தான். மாங்குளைக்கு மேலையல்லோ அரக்கன் மணி உருண்ட தேங்காவை
தேங்காய் வைத்த
மணி உருண்ட தேங்காய் மேலே மஞ்சள் கூளை ஒன்று வைத்தான்.
மேல
அவன் மஞ்சள் கூளை மேலையல்லோ எலும்பிச்சோங்கனிய வைத்தான்.
வைத்தோரகம்
ஏ எலும்பிச்சோங்கனிக்கு மேலே இனியா கொட்ட பாக்கு வைத்தான்.
பார்க்க வைத்த
இனியா கொட்ட பாக்கு மேலே பாக்கு அவன் எல்கடுகு ஒன்று வைத்தான்.
வாக்கு மேலை ஒன்று வைத்தாமுவா
அவன் எல்கடுகு மேலையெல்லாம் குண்டுமணி பருப்பு வைத்தான். அவன் குண்டுமணி பருப்பு மேலே கொத்தமல்லி இதழ வைத்தான். அவன் கொத்தமல்லி இதழு மேலே கொட்டை பாக்கு ஒன்று வைத்தான். அவன் கொட்டை பாக்கு மேலையெல்லாம் கோழி முட்டை ஒன்று வைத்தான். அவன் கோழி முட்டை மேலையெல்லோ கோழி முட்டை மேலையெல்லோ அரக்கன் குண்டூசியை
நாட்டுவானோ
கோழி முட்டைக்கு மேல் குண்டூசியை நாட்டுகின்றான் வல்லரக்கனானவன்.
ஆமையா.
கோழி முட்டைக்கு மேல் குண்டூசியை நாட்டி தனது வலதுகால் பெருவிரலை ஊன்றி நாசி அடக்கி அரக்கனானவன் ஊசி தவத்தை செய்து வருகின்றான்.
ஆமோ. ஆமா. ஆமா.
எப்பேற்பட்ட தவம் பார்த்தீங்களா?
எப்ப ஒண்ணும் இல்ல ரெண்டு
கடைசியாக தவப்பொருட்களை ஒவ்வொன்றாகவே அடுக்கி வைத்தான்.
ஆமா.
ஒவ்வொன்றாக அடுக்கி வைக்கும் போது கடைசியில கோழி முட்டை வைத்தான்.
ஆமா.
கோழி முட்டைக்கு மேல் குண்டு ஊசியை நாட்டி நாசி அடக்கி ஊசி தவத்தை செய்து வருகின்றான் அரக்கன்.
கூர்மையுள்ள ஊசி வைக்க ஆமா.
அவன் உண்ணாமல் உறங்காமல் உடையவன் திருப்புகழை மறந்திடாமல்
ஊசியில பெருவால பெருவரல ஊனி
ஒரு வருடம் அல்ல, இரண்டு வருடம் அல்ல, ஈராறு பனிரெண்டு வருட காலமாக அசுரனாகப்பட்ட வல்லரக்கரார்ஜுதன் அவன் எப்படி தவம் இருந்து வருகின்றான்?
அல்ல அல்ல, ஆமையோ. ஆமண்ணன். எப்படி
உண்ணாமல் உறங்கிடா, உண்ணாமல் உறங்கி உறங்கிடா உடையவன் திருப்புகழ்
உறங்கிடாமல் உறங்கிடாமல் இடாமல் உக மறந்திடாமல் தகர்தான்
அவன் அன்னம் தண்ணியது அருந்தி அருந்திடா ஆண்டவன் திருப்புகழ்
அது அருந்திடாமல் இடாமல் திருப்புகழை மறந்திடாமல்
அவன் ஈராறு வருட இருந்து தவமதை
வருட காலம் அது செய்து வார
பனிரெண்டு
வருட காலம் அது செய்து வார
பாறை தவமது அரோகர அரணே அரணே என்று அவன் அரணர் நாமத்தை சொல்லு சொல்லுவா.
அரணே என்று என்று சொல்லுவான ஏவானே யாரோகரண என்று
அவ சிவனை நல்ல சிவனே சிவனே என்று அவன் சிவனார் நாமத்தை சொல் சொல்லுவான்.
ஐவனே என்று சொல்லுவான வானோ ஜீவனே என்று
அவன் ஒருவரிடம் தவமேறி உடையவன் பகவான் வரவும் இரண்டு நல்ல வரு
தவமே செய்தான் வரவே இல்லை. வருட காலம் வரவே இல்லை.
ஈசன் பகவான் மூன்று நல்ல வருடகா வருட காலம் அங்கே முக்கண்ணன் பகவான் வரவுமில் வரவுமில்
வருட காலம் காலம் இல்லை. நல்ல வருட காலம்
போட் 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 போட். அவன் நாலு நல்ல வருடகால் நாதன் பகவானும் வரவுமில்லை.
அரகம் இல்லை.
ஐந்து நல்ல வருடகால் அரணாரும் வரவுமில்லை. ஆறு நல்ல வருடகால் ஆண்டவனும் வரவுமில்லை. ஏழு நல்ல வருடமாச்சு ஈஸ்வரனும் வரவுமில்லை. எட்டு ஒன்பது வருடமாச்சு உடையவனும் வரவுமில்லை. பத்து பன்னிரண்டு வருடகா வருடமாச்சு பகவானும் வர.
ஆச்சி அனோ வரவே இல்லை.
அரகரா சிவசிவா அண்ணாமலை நாதா
உண்ணாமலை பாதகா
ஆபத்தில் காப்பவனே என்று ஈராறு பனிரெண்டு வருட காலம் அரக்கனானவன் தவமிருந்து வருகின்றான்.
அநாதரஜகா, நான் என்ன குற்றம் செய்தேனோ?
நம்மளால ஒரு மணி நேரம் ஒரு இடத்துல இருக்க முடியுமா?
முடியாதுல்ல.
ஆமா,
துந்துரும் துருண்டு
ஒரு மணி நேரம் ஆகங்களையும் நாலு இடத்துல சுத்திக்கிட்டு வந்துடணும்.
ஆமா.
பின்னாடி என்ன பிரச்சனை இருக்கு?
கட்டி இருக்கு, கட்டி மூளைக்கட்டி.
என்ன கட்டி? அப்படியா? அதனால் அரக்கனாகப்பட்ட வல்லரக்கன் ஆனவன் ஈராறு பனிரெண்டு வருட காலம் ஒரே இடத்துல இருந்து தவம் இருந்து வாரான்.
என்னையா உண்ணாமல் உறங்காமல்.
ஆடல அசையல, உண்ணாமல் உறங்காமல் உடையவன் திரு புகழை மறக்காமல், அன்னம் தண்ணி அருந்தாமல்
ஆமா ஆமா. ஆண்டவன் புகழை மறந்திடாம
ஆண்டவன் திரு புகழை மறந்திடாமல்
அரோகர அரனே என்றால்
ஆண்டவனை எண்ணி தவம் இருந்து வருகின்ற போது பனிரெண்டு வருட காலம் ஒரே இடத்துல இருக்கான் பாத்தியலா?
ஆமையா.
அவன் உடம்பெல்லாம் எப்படி இருக்கு?
அம்மா
எப்படி இருக்கு?
காத்தடித்து மணல் குமிச்சிருக்கு,
காற்றடித்து மணல் குமித்து அரக்கன் மேல கரையான் புத்தே வளர்ந்திருக்கு.
புத்து முளைச்சிருக்கு.
ஓங்கி வளர்ந்த புற்று ஓராயிரம் வாசல் உண்டா.
அவன் கையில புத்து புத்து பிறப்படும் சொல்லுவாங்களா?
அப்பேற்பட்ட புற்றுக்குள்ள இருந்து தவம் இருக்கான் பாருங்க வல்லரக்கன்.
என்ன சொல்றான்?
புத்துக்குள்ள இருந்து தவம் இருக்கும் போது அவன் மண்டையிலே சில குருவி மண்டபங்கள் கட்டிடுமா, கொண்டையிலே சில குருவி கூடு கட்டி முட்டையிடுமா, ஐந்து தலை சென்னாகம் அடைகாத்து வாழ்ந்திடும்.
என்ன கூடு கட்டி முட்டையை போட்டும். ஆமா ஆமா ஆ
ஏன்னா இந்த பச்சை பறவைகள்லாம் இருக்கு பாருங்க, அதெல்லாம் மரத்துல உட்காந்து எங்கன இருந்து எச்சம் போடுதோ அந்த இடத்துல இருந்து என்ன முளைக்கும்?
ஆமா ஆமா. மரம் மரம் செடி முளைக்கும்.
ஆ, அது எந்த கொட்டைய எந்த பழத்தை சாப்பிடுதோ பழத்தை சாப்பிட்டுட்டு எங்கன வந்து அது எச்சம் போடுதோ அங்க இருந்து மரம் முளைக்கும்.
ஆமா ஆ ஆமா. வேப்ப வேப்பம்பழம் தின்னுன்னா
ஆ, வேப்ப மரம் முளைக்கும்.
ஆமா.
ஆ,
பலாப்பழத்தை தின்னுன்னா
பலாப்பழத்தை திங்க முடியுமா முதல்ல?
பலாப்பழத்தை கொ திங்கும், கொட்டையை முழுங்க முடியாது. அதால்
எந்த விதை போட்டா அதான் முளைக்கும்.
ஆமா, விதை போட்டாதானே அதை அறுவடை செய்ய முடியும்.
அதானே கேட்க. விதை போட்டாதான் சுரம் முளைக்கும்.
அப்ப வேப்பம்பழத்தை தின்னுட்டு இந்த காக்கா பச்சை பறவையெல்லாம் மரத்துல இருந்து எச்சம் போடும்போது அதுல இருந்து வேப்ப மரம் முளைக்கும் பாத்தியலா?
அரசம்பழம் ஆலம்பழம். ஆமா
அதே போன்ற அரக்கனானவன் தவம் இருந்து வரும்போது அவன் மண்டையில வந்து இந்த காக்கா குருவி இருக்குமா.
ஆமா.
காக்கா குருவி எல்லாம் அடைகாத்து அவன் தலையில எச்சம் போடும்போது அவன் மண்டையிலே சில குருவிகள் மண்டபங்கள் கட்டி அப்படியே வாழ்ந்துகிட்டு இருக்கு.
சரி, மரம் செடி முளைச்சுன்னா அப்புறம் இருக்குதானே
மரம் செடி கொடி எல்லாம் அவன் உடம்பெல்லாம் முளைச்சிருக்கு.
அதானே.
அடிநாவில் முளைத்த மரம் அங்கமெல்லாம் வேரோட,
நாசியில முளைச்சவன் நாலாயிரம் முழம் இருக்கான்.
உள்நாவில் முளைத்த மரம் உடம்பு எல்லாம் வேரோட, பள்ளத்திலே முளைத்த மரம் பத்து முழம் வேரோட, உச்சியிலே முளைத்த மரம் உள்ளாங்கால் பூச்சொரிய, உள்ளாங்காலில் முளைத்த மரம் உச்சியிலே பழுத்துதிர, இப்பேற்பட்ட மரம் செடி கொடிகளோடு தவம் இருந்து வாரான்.
ஓட ஓட ஐயோ உதிர உதிர. ஆமா,
அவனை பார்த்தா அரக்கம்னே தெரியாது.
அவன் காத்தடி
மரத்தோடு மரமா செடியோடு செடியா இருந்து தவம் இருந்து வாரான்.
புத்தோட புத்த உள்ள இருக்கான்.
ஆ
ஓம் ஓம்னு சத்தம் தான் கேக்கு. ஓ நமச்சிவாயன அப்படி சொல்லணும் ஆச்சா.
ஆண்டவனின் நாமத்தை உச்சரித்தபடியே தவமிருந்து வரும்போது அப்பந்தான் பார்த்தான் அரக்கன், ஈராறு பனிரெண்டு வருட காலம் தவம் இருந்து வாரோமே, இதனால் இதுவரைக்கும் ஆண்டவன் ஏன் என் தவத்தை காணல?
ஆமையா என்னையா? சரி, நான் என்ன குற்றம் செய்தேனோ?
என் தவத்தில் ஏதேனும் குற்றம் குறை இருக்கிறதா?
ஈசனே பகவானே இறைவா,
ஏதேனும் தவறாகவே தவம் செய்து விட்டேனா ஆண்டவா என்று ஆண்டவனை எண்ணி மனமுருக பாடி அழைக்கின்றான் வல்லரக்கனானவன்.
ஆண்டவனே பகவானே, எப்படி என்ன
அவன் எப்படி அழைக்கின்றான்?
எப்படியா?
ஆண்டவனே பகவானே சம்போசங்கர்,
சங்கர
ஆண்டவனே பகவானே சம்போசங் சிவ சம்போசங்கர், அரக்கன் செய்யும் தவத்தை பாரு,
ஜம்போ சங்கர சங்கர தவத்தை பாரும் ஜம்போ சங்கர,
இந்த அரக்கன் செய்யும் தவத்தை பாரு சம்போ.
செய்யும் தவத்தை பாரும் ஜம்போ சங்கர. அகதா சங்கர
சுவாமி ஈஸ்வரனே இறையோனே சம்போசங் சிவ சம்போசங்கர், ஏழை செய்யும் தவத்தை பாரு,
ஜம்போ சங்கர தவத்தை பாரும் ஜம்போ சங்கர,
இந்த ஏழை செய்யும் தவத்தை பாரு.
இதையும் தவத்தை பாரும் ஜம்போ சங்கர.
சுவாமி படியளக்கும் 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 பரம்பொருளே சம்போசங்கர் சிவ சம்போசங்கர், பக்தன் செய்யும் தவத்தை பாரு, இந்த பக்தன் செய்யும் தவத்தை பாரு.
அமோமா அமோமா ஜம்போ சங்கர சங்கர, இந்த தவத்தை பாரும் ஜம்போ சங்கர, செய்யும் தவத்தை பாரும் ஜம்போ சங்கர.
சுவாமி என்ன குற்றம், நான் என்ன குற்றம் என்ன குற்றம் செய்திட்டேனோ சம்போசங் சிவ சம்போசங், என்னை பாராமல் இருப்பதேனோ, என்னை பாராமல் இருப்பதேனோ.
அமோமா அமோமா ஜம்போ சங்கர சங்கர, இருப்பதென்ன ஜம்போ சங்கர, அவன் இருப்பதென்ன ஜம்போ சங்கர.
அவன் தவமிருந்து வாரபோது
அறுபதியாம்
அங்கே ஆடாத
கைலாயம்
ஆதி கைலாசம் அது ஆடுதையா.
ஐயோ அதையோ ஐயா கைலாயம்
அங்கே நகலாத கைலாஸ்,
கைலாசம்
ஏய் கைலாசம் அது நகர்ந்து
கைலாயம் அதே நடுங்கிடுமோ மாடிடுமா கைலாயம்.
அரக்கனானவன் தவம் இருக்க இருக்க ஆடாத கைலாசம் கிட்டு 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 கிட்டுன்னு அப்படியே ஆடுது.
சரி, நடிச்சாம வேலையில
நகலாத கைலாசம் நகர்ந்து மெல்ல ஆடுகின்றது.
நடுங்கிடுமா ஆடிடுமா நடிச்சாம வேலையில
ஏன்னா அவனுடைய தவமானது அப்படி இருக்கு.
தான் முற்றி பெற்று.
ஈராறு பனிரெண்டு வருட காலம்ல தவம் இருந்து வாரான்.
ஆமா,
அப்ப தவ மகிமையினால கைலாசம் ஆடத்தானே செய்யும்.
கைலாசவே நடக்கக்கூடிய தவம் வந்திருக்கான். அதானே
இந்த அலங்கார பந்தல் சிங்காரம் இடையிலே பாடும் நாமளுக்கு பரிசளித்து அன்பு பாராட்ட வேண்டும் என்று அன்பு மாச பாசங்கள் கொண்டு அன்பளிப்பு செய்த செல்ல ஸ்ரீமான்கள் இந்த அடச்சாணிமா நன்னகரத்திலே வணிக வைசியர் சமுதாயத்திலே வந்துதித்த அன்பும் பாசத்திற்குரிய மதிப்பிற்குரிய என் அருமை மாமா சர்வேயராக பணிபுரிந்து வரக்கூடிய
என்னென்ன ஆமையோ யார் என்ன சீமாங்கள். சரி, செல்ல சீமான். அம்மா ஆ மாமா நாளைக்கு யாரோ இடத்தை சுற்றுலா அழக கூட்டு கொண்டு.
அருமை மாமா ஜி கிருஷ்ணன் செட்டியார் அவர்கள் சார்பாகவும் தலைவராக இருந்து வரக்கூடிய அருமை மாமா சு கிருஷ்ணன் செட்டியார் அவர்களுடைய சார்பாகவும் பில்டிங் கான்ட்ராக்டராக பணிபுரிந்து வரக்கூடிய அருமை மாமா முத்து செட்டியார் அவர்கள் சார்பாகவும் அவர்களோடு சேர்ந்து ஏழாவது வார்டு மெம்பர்
ஆமா, சார்பாக சரி சரி சார்பாகவும் அம்மா ஆ சரி யாருண்ண இருக்கட்டு
மதிப்பிற்குரிய அருமை மாமா பா பாலசுப்பிரமணியன் செட்டியார் அவர்களுடைய சார்பாகவும் பாடும் நம் மருமகளுக்கு இருநூறு ரூபாயை கொண்டு வந்து இருநூறு லட்சமாகவே அள்ளித்தந்து பரிசளித்துள்ளார்கள்.
ஆ சரி இருக்கட்டு. ஆமா, வந்து ஆமா இன்னொரு யாரெல்லாம் சொல்லு, நான் கேட்கட்டும்.
சர்வேராக பணிபுரிந்து வரக்கூடிய
நாளைக்கு அவளை கூட்டு போய் கமிஷன் கொடுத்து கமிஷன் கொடுத்து அம்புட்டு இடத்தையும் எழுதி வாங்கணும்.
அருமை மாமா ஜி கிருஷ்ணன் செட்டியார் அவர்கள் சார்பாகவும் தலைவராக இருந்து வரக்கூடிய அருமை மாமா.
ஆமா, சார்பாக யாரு?